இறையுணரும் இறைத்தெல்லம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள், நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இறைமை டிவியோட அறிவிப்பு வெளியிடுறேங்க. ரெண்டு மகான்களோட gurupoojai இந்த வாரத்திலே வருது. அதை பற்றின செய்திகள் தாங்க நான் ஷேர் பண்ண போறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான மகான். அவர் யார் பார்த்தீங்கன்னா siddha yogi சிவபிரகாச சுவாமிகள். இவரை பற்றி நம்ம இறைமை டிவியில் கடந்த 2 மாதங்களை பற்றி இவரை பற்றின ஸ்டோரிஸ், இவர் பண்ண மிராக்கல்ஸ் எல்லாத்தையும் வெளியிட்டிருக்குங்க. மிக ஒரு கேரளாவில் மிகப்பெரிய அற்புதமான மகான். இவர் வந்து கேரளாவில் ஒரு ஜீவசமாதி இருக்கு. முழுக்க கேரளாவில் தான் வாழ்ந்திருக்காரு. கேரளாவில் ஓமலூர் பக்கத்தில் பத்தனம்திட்டா அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு இயற்கையான சூழல்ல இவரோட ஆசிரமமும் அந்த ஜீவசமாதியும் அமைக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட பல அவதாரங்களை எடுத்ததா சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து 30க்கும் மேற்பட்ட அவதாரங்கள் இந்த மகான் வந்து எடுத்ததா சொல்றாங்க. அடுத்த அவதாரமும் எடுக்க இருக்கிறதா சில அந்த நான் பயணப்பட்ட வழியில சொல்லியிருக்காங்க. ஒரு மிக இன்னைக்கு பார்த்தாலும் அவ்வளவு கூட்டம் போது அவ்வளவு அற்புதம் நடக்குது கேரளாவில். சிவபிரகாச சுவாமிகள் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் உருவத்தை பாருங்க. மிக ஒரு தேர்ந்த யோகியா வாழ்ந்திருக்காருங்க. உடலும் அவர் கண்களும் ஒரு தேக்கு போன்ற தேகம் வந்து மிகப்பெரிய ஒரு யோகியை அவரை காட்டுதுங்க. இன்னும் வந்து அவரோட பேரை அழைச்சா, பேரை நினைச்சாவே நம்மளை அவரோட அனுபூதியை நம்ம அடையலாம் அப்படின்னு அவங்க ஒரு சீடர்களும் என்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. அவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்துற மகனோட gurupoojai வந்து வர 7ஆம் தேதி நடக்குதுங்க கேரளாவில். ஆனால் அங்கே பயணமாகறேன் கேரளாவுக்கு குரு பூஜைக்கு வரலான்னு இருக்கேன். நம்ம இறைமை அன்பர்கள் யாராவது அங்கே வந்திருந்தா என்னை நாங்கள் சந்திக்கலாம். ஐயாவோட அற்புதங்களை என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம், இதில் நம்ம பதிவிடலாம். மேலும் இன்னொரு ஒரு அற்புதமான தகவல் வந்து நம்ம kanakknpatti jeeva samadhi, கணக்கம்பட்டி மகான், இவரோட முன்ஜென்மம் இவர் தான் சொல்றாங்க. இவர் கணக்கம்பட்டி நம்ம சத்குரு மூட்டை சாமிகளும் இதை பத்தி பேசியிருக்காராம். சிவபரா சுவாமிகளும் வந்து நம்ம ஸ்தூல உடல்னு சூட்சும உடலா மாறுறதுக்கு முன்னாடி இதை பத்தி அடுத்த மூட்டை சாமிகள் தான் என்னோட ஆன்மா போக போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காராம். ஸோ அதனால கணக்கம்பட்டி பக்தர்களும் அங்கே நிறைய பேர் போக இருக்காங்க. கணக்கம்பட்டி பக்தர்கள்லாம் வந்து சித்தயோகி சுவாமிகளை வந்து பெரிய ஐயா அப்படின்னு பக்தியோட அழைக்கிறாங்க. அந்த அளவு ஒரு மிக முக்கியமான யோகிங்க. வாய்ப்பு இருந்தா இவரோட குரு பூஜையில கலந்துக்கிட்டு ஐயாவோட முழுமையான அனுகிரகத்தை நீங்க பெறலாம். அடுத்த பார்க்குற ஒரு மிக முக்கியமான ஒரு மகான் ஆத்தூர் விவேகானந்த சுவாமிகள். இவரை பத்தின காணொலியும் முழு தொகுப்பு நம்ம கடந்த வருடம் வெளியிட்டு இருக்குங்க. மிக முக்கியமா சித்தர்கள் வரிசையில மிக முக்கியமா இடம்பெறப்படுவது ஆத்தூர் விவேகானந்த சுவாமிகள். இவர் யார் பாத்தீங்கன்னா நம்ம உளுந்தூர்பேட்டை சங்கரலிங்க சுவாமிகளோட பிரதான சீடருங்க. நம்ம எல்லாம் அந்த சித்தர் தேடல் இருக்கும் ரொம்ப கேள்விப்பட்ட மகான் உளுந்தூர்பேட்டை சங்கரலிங்க சுவாமிகள். இவர் பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காருங்க. தினமும் வர மக்களுக்கு கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல வந்து கஞ்சி அவர் கையாலே கஞ்சி செஞ்சு கொடுத்துருக்காருங்க. அவர்கிட்ட கஞ்சி வாங்கி சாப்பிட்டா அவரோட ஆசையை நம்ம பெற்றா தீராத நோய்கள் தீர்க்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இன்றளவும் அந்த ஆசிரமத்துல பல மிரக்கல்ஸ் நடக்கதா சொல்றாங்க. அந்த சுவாமிகளோட மிக முக்கியமான சீடர் வந்து ஆத்தூர் விவேகானந்த சுவாமிகள். இவருக்கும் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்துல கோவர்த்தனகிரி அப்படின்னு ஒரு மலை அடிவாரத்துல மிக ஒரு இயற்கையான சூழல்ல ஒரு ஆசிரமம் நிறுவப்பட்டிருக்குங்க. அங்கேயே ஐயாவோட ஜீவசமாதி அமையப்பட்டிருக்கு. விவேகானந்த சுவாமிகளோட வரலாறு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பூர்வீகம் வந்து தேனி மாவட்டம் சின்னமனூர் அப்படின்னு சொல்றாங்க. விவேகானந்த சுவாமிகள் வந்து பல இடங்களுக்கு பயணிச்சிருக்காங்க. அப்படி பயணம் பண்ணும் போதுதான் வந்து உளுந்தூர்பேட்டை போய் வந்து சங்கரலிங்க சுவாமிகளை சந்திச்சிருக்காங்க. அவர் சந்திக்கும் போதே வந்து எல்லாத்துக்கும் ஜாதகம் பாக்குறீங்க, எனக்கு பாடுறா அப்படின்ட்டு இருக்காரு சங்கரலிங்க சுவாமிகள். விவேகானந்த சுவாமிகள் வந்து அடிப்படையா ஜோதிடம் பார்ப்பாராம். இவர் டக்குன்னு பார்த்த உடனே நம்மளை பார்த்து ஜோதிடர்னு கரெக்டா சொல்லிட்டாரு அப்படின்னு பெரிய மிராக்கலா இருந்து அவர் கூடயே தங்கி அப்படியே தங்க ஆரம்பிச்சிட்டாரு. தங்கி சங்கரலிங்க சுவாமிகள் ஜீவசமாதி அடையிற வரைக்கும் அவர் கூடயே இருந்து அவருக்கு இறை சேவையாற்றிருக்காருங்க. அப்படி ஒரு அந்த குரு சிஷ்ய ஒரு முறையில வாழ்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிஷ்யருக்கு தான் இங்கே ஆசிரமம் அமைக்கப்பட்டு அவரோட gurupoojai வந்து நடக்குதுங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வர 8ஆம் தேதி, ஏப்ரல் 8ஆம் தேதி வந்து கோவர்த்தனகிரி மலை அடிவாரத்திலேயே நடக்கிறதுக்கு. முடிஞ்சா நீங்க ஆத்தூர் விவேகானந்த சுவாமிகளோட ஜீவசமாதியிலும் நீங்க கலந்துக்கிட்டு அவரோட குரு பூஜையில கலந்துக்கிட்டு ஐயாவோட முழு அருளையும் முழு அனுகிரகத்தையும் நீங்க பெறலாம். மேலும் கோவர்த்தனகிரி மலை அடிவாரம் ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை நிறுவப்பட்டு மாதாந்திர பூஜை, வாராந்திர பூஜை நடக்குதுங்க. அப்புறம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து ஸ்தல விருட்சம் நட்டு வழிபாடு செய்யறாங்க. அந்த வழிபாட்டுல கலந்துட்டு அவங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கிறதா சொல்றாங்க. கண்டிப்பா அந்த பூஜையிலும் நீங்க கலந்துக்கலாம். நண்பர்களே, மீண்டும் நம்ம அடுத்த வாரத்துல அடுத்த குரு பூஜையை பத்தின தகவல்கள் நம்ம இதுல இடம்பெறலாம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.